ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி அவலும் பாசிப்பருப்பு வச்சு தான் செய்ய போகிறேன். நம்ம வீட்டுக்கு சடனாக கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாக்கா நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அவலும் அரை கப் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். இது நம்ம ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பாலே எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ அவல்லையும் அந்த பாசிப்பருப்புலையும் இருக்க ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இது நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை நான் இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்கிறேன். இந்த ரெசிபியை வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் செய்யலாம். அப்படி இல்லை வீட்டுக்கு சடனாக ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, நம்ம சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்யலான்னா இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட இன்னொரு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கூட போனால் கூட பரவாயில்ல, நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மீதம் இருக்கிறத நான் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து ஊற்றிட்டேன். இப்போ இதை ஒரு முறை நம்ம கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம இனிஷியலாக இதில் எந்த ஸ்வீட்டுமே சேர்க்காததுனால ரொம்ப கட்டியாகவே தெரியும். இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இனிஷியலாக ரொம்ப கட்டியாக இருக்கும். அந்த வெல்லம் கரைய கரைய உங்களுக்கு நல்லா இலகி வந்துடும். இப்போ எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, நல்லாவே இலகி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கடாயில் செய்கிறதுனால சைட்லையெல்லாம் ஓரத்துலெல்லாம் ஒட்டியிருக்கு. நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா ஒட்டாது. இப்போ இதில் நான் தூள் பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு இப்போது நல்லாவே ஒட்டாமல் பேனில் ஒட்டாமல் நல்லாவே வருது. அவ்வளோதான் இதோட பக்குவம். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட் பண்ணிடலாம். இப்போது நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் கீழே வாழை இலை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா கீழே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் நம்ம ஆற வைக்கணும். இது மேலே நான் கொஞ்சமாக என்கிட்ட வெள்ளரி விதை இருக்குது, நான் இதை போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. இது கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஏதாவது நைஃப் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தோம்னாக்கா ரொம்பவும் நல்லாயிருக்கும். வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.